Welcome to Kalanjiyam family. இப்போ நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு வேண்டி பிரசாதம் பண்ணிக்கலாம். அவல் நான் அரைச்சி தாளிக்கிறோம். அதுக்கு வந்து நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் ஒரு சின்ன கப்பில் தான் எடுத்திருக்கிறேன். இது வந்து ஜன்மாஷ்டமின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்போது அவல் தாளிக்கிறது பார்த்துக்கலாம். காஞ்சிருச்சு, முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி சவந்துருச்சு, திராட்சை போட்டுக்கலாம். திராட்சை முந்திரி வறுத்துருச்சு, கூட தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் வறுத்தாச்சு. கூட இப்போ ஒரு சின்ன கப்பில் அவல் கழுவி ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை போட்டு இப்போ அவல் போட்டு கலக்கிட்டோம். சர்க்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டுக்கிறேன் நான். பாருங்க, நான் கொஞ்சம் வணக்கிக்கலாம், இப்படி இருக்கும். இப்போ இது ஏன் இப்படி உங்களுக்கு இதை சொல்லி கேட்டுறேன்னா, அந்த காலத்தில் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சது இந்த அவல் தானா. மாடு மேய்க்க போகிற போது அவங்க அம்மா வந்து கிருஷ்ணருக்கு இந்த அவல் தான் கொடுத்துடுவாங்களாமா. அப்போ குசேலருக்கும் அவங்க வீட்டிலேருந்து அது கொடுத்துடுவாங்க. குசேலர் வந்து ஒரு தடவை வந்து ரொம்ப பண கஷ்டத்தில் இருக்கிற போது கிருஷ்ணர்கிட்ட போய் கேட்குறாரு, என்ன பண்ணி பணம் கேட்கறது அப்படின்னு தெரியாம வீட்டிலேருந்து இந்த ஈக்கிறது வீட்டில் ஒரு வீட்டில் இந்த அவல் தான் இருந்திருக்குது, அதை எடுத்துட்டு போயிருக்கிறாரு. அங்கே ஒரு புடி அவல் சாப்பிட்டோன்னே அவருக்கு எல்லா செல்வமும் வந்துருச்சு. ரெண்டு மூணு புடி சாப்பிட்றோங்கிற போது எல்லாமே வந்துருச்சு. மூணாவது அதுக்கு மேலே சாப்பிட்டா எல்லாமே போயிடும் அப்படிங்கிறதுனால மகாலட்சுமி வந்து அதை எடுத்து சாப்பிட்டுறாங்க. அதுதான் இதோட விஷ்ணுவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னது கண்ணனுக்கு அவளுங்கிறது. அதனால தான் நம்ம வந்து இன்னைக்கு அவலில் வச்சு இதை செஞ்சுருக்கிறோம். ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ அவல் பாயாசம் பண்ணிக்கலாம். அவல் கேரமலைஸ் பாயாசம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கேரமல் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் ஒரு முக்காப்படி சர்க்கரை எடுத்துருக்கிறேன். குக்கரில் போட்டுட்டு நம்ம கேரமல் பண்ணிக்கலாம். அதில் பாருங்கள், சும்மா ஊற்றிக்கலாம் கேரமலுக்கு. இப்போ நம்ம போட்ட சர்க்கரை கேரமலைஸ் ஆயாச்சு. இது கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து கலக்கிக்கலாம். பாருங்க, இப்படி இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா பால் ஊற்றிக்கலாம். பாருங்க, நம்ம கேரமலைஸ் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சு ஆறிடுச்சு. அது கூட பால் கலந்துக்கலாம். பால் ஊற்றி கலக்கி இருக்கிற நம்ம அந்த கேரமல் கூட அது கூட வந்து நம்ம கழுவி வச்சிருக்கிற அவலை சேர்த்திக்கலாம். அவல் போட்டு கலக்கி விட்டுக்கலாம். இனி இது வந்து குக்கருக்கு மூடி போட்டு ரெண்டு ஸ்டீம் விட்டு எடுத்துக்கலாம். குக்கர் இறங்குறதுக்குள்ள நம்ம நெய்யில் திராட்சை முந்திரி வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு முந்திரி போட்டுக்கலாம், திராட்சை போட்டுக்கலாம். பாருங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாயாசத்தில் கொட்டிக்கலாம். ஸ்டீம் இறங்கிடுச்சு குக்கரில்.
பாருங்க, இப்படி இருக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை அதில் போட்டுடலாம். பாருங்க, இப்போ திராட்சை முந்திரி இதில் சேர்த்திடலாம். பாருங்க, இப்போ நம்ம கேரமல் அவல் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு.
பொரி உருண்டை பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இந்த படியில் ஒரு படி வெல்லம் எடுத்துருக்கிறேன். இதில் பாகு காய்ச்சிட்டு பொரி போட்டு கலக்கிறது தான். இப்போ இந்த பா பாகு எப்படி காய்ச்சறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. பாருங்க, பாகுக்கு வெல்லத்தை போட்டுடலாம். ஒரு படி இதில் போட்டிருக்கிறேன் நான். தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. பொரி வந்து நம்மளுக்கு பாகு எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டா போதும் பொரி. அதனால தான் பொரியோட அளவு சொல்லலை. பாகு ஆகட்டும் காட்டுறேன் நான். பாருங்க, வெல்லம் கரைஞ்சிருச்சு. அதுல குப்பையெல்லாம் இருக்கிறதுனால நம்ம வடிச்சுக்கலாம். வடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பாகு வைக்கணும். பாகு வச்சுக்கலாம். பாகு ரெடியான உடனே காட்டுறேன் நான். பாருங்க, பொரி உருண்டை பாகு இப்படியே ரெடி ஆயிட்டு இருக்குது. இப்ப செக் பண்ணிடலாம் எப்படி வருதுன்னு உங்களுக்கு காட்டிடுறேன் நான். அது தண்ணி எடுத்துக்கணும் ஒரு பிளேட்ல. இப்படி விட்டோடனே கரையக்கூடாது, இப்படியே நிற்கணும். இதை உருட்டி எடுத்தீங்கன்னா இப்படி மிட்டாய் பார்த்து ஜவ் மாதிரி வரணும். இதுதான் பதம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பார்த்துக்கலாம். பாருங்க, பாகு சூடாக இருக்கிற போது அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. பாகு சூடாக இருக்கிற போதே பொரி போட்டு கலக்கிக்கோங்க. இப்படி கலக்கிக்கோங்க. பாருங்க, இப்போ பொரி ஒன்று ரெடி ஆயிடுச்சு. நம்ம சூடாக இருக்கிற போதே உருண்டை உருட்டிடணும். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் உருட்டிடுங்க. கையில் எண்ணெயோ நெய்யோ ஏதாவது கொஞ்சம் தடவிட்டீங்கன்னா உங்களுக்கு உருட்டுறதுக்கு ஈஸியாக வரும், கையில் ஒட்டாம. இப்படி எல்லாத்தையும் உருட்டிடலாம். பாருங்க, நம்ம பண்ண பொரி ஒன்று ரெடி ஆயிடுச்சு. நான் அதுல போட்டது ஒரு படி துருவுன்னு வெல்லம் எடுத்ததுக்கு எனக்கு எட்டு பொரி உருண்டை வந்திருக்குது ஒரு கப் பொரிக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு இனிப்பு சீடையும் கார சீடையும் எப்படி பண்றதுன்னு பாத்திரலாம். அதுக்கு மாவெல்லாம் ஒரே மாதிரி தான். அது நம்மளுக்கு இனிப்பு வேணுங்கிறது, உப்பு வேணுங்கிறது, காரம் வேணுங்கிறது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு போடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதுல வந்து நான் இப்போ ஒரு படி மாவு எடுத்தீங்கன்னா ஒரு படி தேங்காய் பால் ஊற்றிக்குங்க. வெண்ணெய் வேணும், ஒரு படிக்கு ஒரு பத்து கிராம் வெண்ணெய் வேணும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டு கப் மாவு, ரெண்டு படி மாவு எடுத்திருக்கேன் இந்த படியில. எனக்கு இப்போ வந்து ரெண்டு படி தேங்காய் பால் வேணும். இது நான் அடுப்பு பருத்தாம தான் ஊத்திட்டு இருக்கிறேன்.
பாருங்க, இது ரெண்டாவது படி பால். இனிமேல் தான் அடுப்பு பருத்தணும். வந்து ரொம்ப கொதிக்கிற கூடக்கூடாது. அப்படியே லைட்டாக சூடானதையுமே மாவு போட்டு கலக்கிடலாம். இப்போ மாவு போட்டோம்னா அடுப்பு கம்மி பண்ணிக்கோங்க. பாருங்க, மாவு இப்படி இருக்கும். வந்து பட்டர் கொஞ்சம் எடுத்து வச்சு பட்டர் போட்டுக்கலாம். பாருங்க, மாவு இந்த மாதிரி ஆயிருக்குது. இனிமேல் வந்து இப்போ எல்லாமே அடுப்பை கம்மியாக தான் வச்சு பண்ணியிருக்கிறேன் நான். இப்போ மாவை ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா பிணைஞ்சிட்டு ரெண்டா பிரித்து எடுத்து உப்பு சீடைக்கும் நம்ம வந்து இனிப்பு சீடைக்கும் பண்ணிக்கலாம். பாருங்க, மாவு நல்லா அழுத்தி பிணைஞ்சு வச்சிருக்குது. நீங்களும் இது வந்து ரெண்டா பிரிச்சுட்டு உப்பு பாதிக்கு போட்டுக்கலாம், பாதிக்கு சர்க்கரையை அரைச்சி பவுடர் பண்ணி போட்டு பிணைஞ்சுக்கலாம். காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்க, சர்க்கரை பவுடர் பண்ணிட்டு வந்துட்டோம். இதுல நான் இந்த ஸ்பூன்ல ஒரு நாலு ஸ்பூன் போடுறேன். டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம். மாவு குழஞ்சிச்சுன்னா அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரையை சேர்த்தாச்சு. இப்போ அப்படியே க பிணைஞ்சுக்கலாம் நல்லா. பாருங்க, சர்க்கரை போட்டோடனே மாவு இப்படி குழஞ்சிருச்சு, கொல கொலன்னு ஆயிருக்குது. அதுக்கு நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வர மாவு போட்டு பிணைஞ்சுக்கலாம். வச்சு சப்பாத்தி மாவு மாதிரி கெட்டியாக ரெடி பண்ணிக்கோணும். அதுக்கு உங்களுக்கு எவ்வளோ அரிசி மாவு வேணுமோ வர அரிசி மாவு போட்டு பிணைஞ்சு எடுத்துக்குங்க. இப்போ உப்பு சீடைக்கு மாவு பிணைஞ்சுக்கலாம். உப்பு வந்து இவ்வளோ போடுறேன் நான், என்னோட மாவுக்கு இவ்வளோ தேவை. கூட வந்து வெள்ளை எள்ளும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். வெள்ளை எள்ளுன்னா உங்கள் விருப்பத்துக்கு தான், ஆப்ஷனல் தான் அது. போட்டு பிணைஞ்சுக்கலாம் நம்ம. பாரு, உப்பு சீடை இது, இது இனிப்பு சீடை. ரெண்டு சீடைக்குமே மாவு பிணைஞ்சாச்சு. இப்போ இது வந்து உருட்டிடலாம். எப்படி உருட்டு பாருங்க, உப்பு சீடையும் இனிப்பு சீடையும் ரெடி பண்ணியாச்சு. மிதமான சூட்டில் இப்போ பொரிச்சு எடுக்கலாம் வாங்க. பாருங்க, இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் சீடைகளை போட்டுடலாம். பாருங்க, இப்போ சீடையெல்லாம் எடுத்துடலாம். கரெக்டாக வெந்துருச்சு. பாருங்க, ஒரு பேட்ச் போட்டு எடுத்தாச்சு. பாருங்க, இப்போ இனிப்பு சீடை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். மீதி இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம எடுத்த அளவுகளில் உப்பு சீடையும் கார சீடையும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உளுந்து பருப்பு முறுக்கு பார்த்துடலாம். அதுக்கு என்ன பொருள் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து இதில் நான் ஒரு படி எடுத்திருக்கிறேன். அதுக்கு வந்து அரிசி மாவு கடையில் வாங்கின அரிசி மாவே மூணு படி வேணும். வெண்ணெய் இருபத்தஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. ஓமம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. எள்ளும் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு. இப்போ நேரம் உளுந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு மாவை அரைச்சி கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். பாருங்க, முதல் கப்பு மாவு, இது ரெண்டாவது கப்பு மாவு, இது மூணாவது கப் மாவு. பொடி உப்பு போட்டுக்கலாம். நான் இவ்வளோ போடுறேன், உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்குங்க.
எடுத்து வச்சிருந்த வெள்ளை எள்ளு, ஓமம் எடுத்து வச்சிருந்தது. அதில் நல்லா கையில் வருங்க ஓமம், கையில் அப்படியே தேய்ச்சி விட்டு போடுங்க. தேய்ச்சிட்டு இப்படி போட்டுருங்க. இப்போ இதுக்கு வெண்ணெய் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ இதெல்லாம் சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். பாருங்க, இப்போ முறுக்கு மாவு பிணைஞ்சு ரெடியாக இருக்குது. புழிஞ்சிடலாம். புளியறதுக்குள்ளே நான் எண்ணெயும் காய வச்சிருக்கிறேன். பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. தட்டத்துக்கு பின்னாண்ட வந்து எண்ணெய் தொடச்சி வச்சுட்டு இப்போ முறுக்கு புழிஞ்சிருக்கிறோம் நம்ம. அதை இதில் ஒன்று ஒன்றா போடலாம். போட்டாச்சு. அடுத்தது போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ திருப்பிக்கலாம். இதுக்கு வந்து நான் வெள்ளை கலராக இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி மிளகாத்தூள் எதுவும் போடலை காரத்துக்கு. நீங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுக்கு வந்து காரத்துக்கு சிகப்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம், தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. ஓமம், எள்ளு, இதெல்லாம் எள்ளு வந்து நாங்கள் வெள்ளை எள்ளு போட்டிருக்கிறோம். உங்களுக்கு கருப்பு எள்ளு வேணாலும் போட்டுக்கோங்க. அடுத்ததுக்கு வந்து இது வேகிறதுக்குள்ள அடுத்ததுக்கு இன்னும் தட்டத்தில் சுற்றி வச்சிடலாம். பாருங்க, அடுத்தது தட்டத்தில் என்ன தொடச்சி வச்சிருக்குது, அடுத்தது புழிஞ்சிடலாம். பாருங்க, சலசலப்பு அடங்கிருச்சு. இது நம்ம முறுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு இந்த முறுக்கு. அவனையும் அடுத்தது போட்டுடலாம். பாருங்க, இதுவும் வெந்துருச்சு, எடுத்துடலாம். நீ அடுத்ததுக்கு வந்து உங்களுக்கு நானே கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம பூந்தி லட்டு பார்த்துடலாம் எப்படின்ட்டு. அதுக்கு நான் இந்த கப்பில் ஓ இந்த படியில் ரெண்டு படி கடலை மாவு எடுத்திருக்கிறேன். அதுக்கு ஒரு படி கடலை மாவுக்கு ஒன்றரை படி சர்க்கரை வேணும். இப்போ நான் ரெண்டு படி கடலை மாவு எடுத்திருக்கிறேன், மூணு படி சர்க்கரை, அது போக டைமண்ட் கல்கண்டு கொஞ்சம், கிராம்பு கொஞ்சம், திராட்சை, முந்திரி, பச்சை கற்பூரம் வச்சிருக்கிற சின்னதாக இங்கே இருக்குது பாருங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள். மூணு படி சர்க்கரை வேணும், ஒரு படி சர்க்கரை போட்டாச்சு. இதோட ரெண்டு பாருங்க, மூணாவது படி சர்க்கரை போட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சமா இதுலயே வந்து ஒரு ஒரு படி தண்ணி ஊற்றி வச்சிடலாம். பாருங்க, இப்போ ஒரு படி தண்ணி ஊற்றிடலாம். பாகு நல்லா அழுக்கா இருக்குது, அதனால ஒரு ரெண்டு ஸ்பூன் பால் ஊற்றிக்கலாம். அதுக்குள்ள பால் ஊற்றினோம்னா அந்த அழுக்கு ஃபுல்லா மேலே தெளிஞ்சு வந்துடும். பாருங்க, அழுக்கெல்லாம் எடுத்தாச்சு. எனக்கு இவ்வளவு அழுக்கு வந்திருக்குது, ஒரு கப்பு மாதிரியே அழுக்கு வந்திருக்குது. சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. அது நான் பாகம் வருது பாதம் வருதுன்ட்டு இருக்கிறேன், அது எப்படிங்கிறது உங்களுக்கு காட்டிடுறேன் பாருங்க. தட்டத்துல தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்படி ஊத்துனீங்கன்னா உடனே கரைஞ்சு ஓடக்கூடாது, அப்படியே ஸ்ப்ரெட் ஆகாம அப்படியே நிக்குது பாருங்க.
இந்த மாதிரி நின்னா போதும். இது கரெக்டான பக்குவம். அவங்க பாருங்க, எடுத்து வச்ச கடலை மாவை தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைச்சிக்கோங்க. பாருங்க, மாவு க கரைச்சி ரெடியாக இருக்குது. இந்த பக்குவத்தில் இருக்கணும்.
இப்போ லட்டுக்கு திராட்சை முந்திரி வறுத்தெல்லாம் நெய் காஞ்சிருச்சு. முந்திரி போட்டுக்கலாம். நாலு கிராம்பு கூட சேர்த்துக்கலாம். திராட்சை சேர்த்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ எடுத்து வச்சுருந்த பாகில் சேர்த்திக்கலாம். பாருங்க, இப்படி இப்போ எடுத்து வச்சுருந்த பச்சைக்கல் பூரத்தை உள்ளே சேர்த்திக்கலாம்.
கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்திக்கலாம், எல்லோ கலரு. எடுத்து வச்சிருந்த டைமண்ட் கல்கண்டு உள்ள சேர்த்தி கலக்கிக்கலாம். பாருங்க, ஏலக்காய் தூள் இவ்வளோ போட்டுக்கலாம். பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. பாருங்க, மாவு பூந்தி போட்டுடலாம். பாருங்க பாருங்க பூந்தி ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இந்த பூந்தி லட்டுக்கு வந்து பூந்தி ரொம்ப முருகக்கூடாது, பக்குவமா எடுத்தா போதும். பாருங்க, இப்ப ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். பாருங்க, பூந்தியா இருக்குது. நான் போட்ட ரெண்டு கப் மாவுக்கு எனக்கு இவ்வளவு பூந்தியா இருக்குது பாருங்க. இந்த பூந்தி வந்து இப்படியே போட்டு கலக்கி லட்டு புடி உருண்டை பிடிக்கிறனாலும் பிடிச்சிக்கலாம், இல்லாட்டினா மிக்சியில போட்டு ஒரு சுத்தி சுத்தி பிடிக்கிறனாலும் பிடிச்சிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். அப்படியே கொட்டிக்கலாம். இந்த பாகுல கொட்டலாம் அரைச்சது. பாருங்க, போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் அரைச்சு கொட்டிடலாம். நம்ம கிட்ட இருக்கிற பூந்தி எல்லாமே அரைச்சு போட்டுக்கலாம். பாருங்க, நம்ம பூந்தி எல்லாம் அரைச்சு இதுல போட்டாச்சு. இந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்கும். கொஞ்ச நேரம் ஆற விட்டிங்கன்னா கம்ப்ளீட்டா ஆறி வந்ததுன்னா கொஞ்சம் டைட் ஆயிக்கும். இஞ்சினதுக்கு அப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். ஆறட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
பாருங்க, நம்ம பாகுல போட்டு வச்சிருந்த அரைச்சி போட்ட பூந்தி நல்லா ஊறி ஆறி உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சு. பாருங்க பாருங்க, நீ உருட்டிடலாம். உங்களுக்கு வேணுங்கிற சைஸ்ல உருட்டிக்கோங்க. பாருங்க, லட்டு ரெடி. அதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பண்ணிடலாம். இப்போ உருண்டை பண்ணிட்டு பார்க்கலாம்.
பாருங்க, இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு வேண்டி எட்டு வகையான பிரசாதம் பண்ணி இருக்குது. எட்டு என்ன கணக்குன்னு கேட்டிங்கன்னா, எட்டு வந்து அஷ்டமி குறிக்கக்கூடியது. அந்த அன்னைக்கு தான் வந்து கிருஷ்ணர் ஜனனமானது, கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்கிறோம் நம்ம. அவங்க அப்பாவுக்கு எட்டாவது குழந்தையா பிறக்கிறாரு கிருஷ்ணர். அதுக்கு தான் இப்போ வந்து இப்போ நம்ம எட்டு வகையான பிரசாதம் பண்ணியிருக்கிறோம். முறுக்கோடது, சீடை, இதுங்களோட டீட்டெயில் வீடியோவெல்லாம் நான் பின்னாடி அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் இது உங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அவல் பாயசம், அவல் இதெல்லாமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.